ஈஸ்வரா, பிள்ளையாரப்பா, முருகா, இந்த மழையும் கொஞ்ச பாடு இல்ல, இந்த வெள்ளமும் குறைஞ்ச பாடு இல்ல. அங்க பிள்ளைகள் பசி பட்டினியோட வீடு வாசல் இல்லாம ஓடி திரியுதுவ. இந்த நிவாரணன் யாரோ புண்ணியவாளன் தந்தான், அவனுக்கு கோடி புண்ணியம் ஐயா.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் என் ஊர்ல எல்லாம் வந்து எல்லாம் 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 அடிச்சு குடிச்சு குடிச்சு எல்லாம் தண்ணி எல்லாம் போயிட்டு ஐயா. எங்கிற ஊர்ல எல்லாம் எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் எல்லாம் பிள்ளைய குட்டிகள் எல்லாம் எங்க போயிட்டேன்னு தெரியாது ஐயா. ஆற்றே போய் கேட்கறது தெரியாதா எல்லாம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர். யா இந்த யாரும் நிவாரணம் கொடுக்குறாங்களா?
ஓ ஐயா, அங்க நிவாரணம் கொடுக்குறாங்க ஐயா.
யார் கொடுக்குறாங்க?
அங்க விதானியார் கொடுக்குறாரு ஐயா.
யாரு அங்கே?
விதானி அங்க போய் பாருங்க, அந்த சந்தியில நிக்கணும் ஐயா, அதுல போய் பாருங்க.
ஓகே, ஆ சரி, இன்ஷா அல்லாஹ் நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஓகே சரியா, போயிட்டு வரேன். அண்ணா நானா அண்ணா நானு இந்த ஒரு அதுக்கு நிவாரணம் கொடுக்குறது சொல்லுங்க.
ஓ ஓ ஓ
எங்க ஆறா நான் எங்க இருக்கிறாங்க?
இங்க விதானியார் இங்க தான் கொடுக்குறாங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, உங்களை நான் கூட்டிக் கொண்டு ஆடுறேன்.
எங்க நிவாரணம் பண்ணிக்கலாம் தூரமா?
வாங்க, இதுக்காக போ, வாங்க
சரி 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 சரி, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் அக்பர், எல்லாம் அவன் செயல்.
வாங்க வாங்க. எல்லாம் இறைவன் செயல். நீயும் புள்ள குட்டிக்காரன் ஐயா, இதானே ஐயா நல்லா உதவி செய்யார் எல்லாருக்கும்.
ம் அதுக்கப்புறம் இதானே போவோம் அந்த இன்ஷா அல்லாஹ்.
எந்த வீடாட்ட வீடு ஐயா, வாங்க, இதால போய் உங்களை காட்டுறேன், வாங்க.
ம் சரி சரியா, இன்ஷா அல்லாஹ் அவர் வந்து எல்லாம் எல்லாம் உதவி செய்வார். அல்லாஹ் அக்பர். ஆமீன். அவர் விதானியார் நிக்கிறாரு யாராவது வீட்டுல?
விதானியார் வீட்டை அனுப்பார், நீங்க வாங்க, நீங்க வாங்க
ஆ சரியா, ஆ ஆ வீட்டுல நிக்கிறாரா விதானி?
ஐயா. விதானி ஐயா,
ஆ வாங்க வாங்க தம்பி, என்ன அண்ணே வாங்க வாங்க. யாரப்பா?
ஓ வாரன் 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 ஐயா, வாரன் ஐயா, விதானி ஐயா, விதானி ஐயா.
ம் ஆ ஐயா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ
ம் சும்மா இருக்கீங்க?
தம்பி, இப்ப தானேடாப்பா நீ வேண்டி கொண்டு போன நிவாரண
ஆ
ஓம் ஐயா, போன் நான் ஐயா, இங்க எந்த நண்பர், அவருக்கும் நிவாரணம் வேணுமாம் ஐயா.
நிதி? ஆ ஓகே ஓகே ஓகே
அவரும் நாலஞ்சு ஏழு எட்டு பிள்ளைகளோட இருக்கிறார் ஐயா. அவருக்கும் பிள்ளைகள் கணக்கு பிரச்சனையா போச்சு, எல்லாம் வெள்ளத்தோட அள்ளி கொண்டு போட்டுது.
ஓகே.
நீங்கள் தானே அந்த அவருக்கு உதவி செய்யுங்க, எனக்கு செய்த மாதிரி நீங்க இவருக்கும் செய்யுங்க ஐயா.
எல்லாருக்கும் செய்யலாம்.
அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த நாட்டுல பிறந்தவன் எல்லாருக்கும் உதவி இருக்கு.
ஆ இன்ஷா அல்லாஹ். ஆ
இதற்கு என்ன பெயர் முதல் பாப்போம்.
ஆ சரி, வேறு
ரேஸ்ல இருக்கும்.
வேற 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 பாருங்க
வேறு வேறு எனக்கு வந்து சமத்
ஆ சமத், ஓகே.
சமத் மனுஷன பேரு உம்தாட்சி முந்தாட்சி முந்தாட்சி.
மும்தாஜா?
ஆ ஆ பிள்ளைகளுக்கு வந்து வந்து ஒரு மூத்த பிள்ளைகளுக்கு வந்து
மற்றது பிள்ளைகள் எத்தனை இருக்கும்? இல்ல எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
சகி எனக்கு பிள்ளைகளுக்கு வந்து வந்த விதான ஐயா ஏழு பிள்ளைகள்.
ஆ ஏழு பிள்ளைகளா?
ஓ ஏழு பிள்ளைகள்.
ஓகே, ஏழு பிள்ளைகள். அப்ப உண்ட பஞ்சாயத்தையும் சேர்த்தா ஒன்று எட்டு, உனக்கு ஒன்று ஒன்பது. அவன் ஒன்பது நிவாரணம் வேணும்.
ஓ ஓ நான் வந்து விதான ஐயா ரெண்டு கல்யாணம் முடிச்சான்.
அட ரெண்டு கல்யாணம் முடிச்சுக்கா?
ஓ ரெண்டு மணி ஒரு மனுஷன் வந்து அங்க சவுதிக்கு போயிட்டான்.
அடே ஆ ஓகே
சவுதிக்கு போய்த்துட்டு அவ வந்து பிள்ளைகளெல்லாம் அவன் வந்து பாத்துக்கிறா.
ஆ
நானும் வந்து இங்க நாலு பிள்ளைய வந்து நான் தான் பாய்க்கிறேன்.
ஆ ஆ சரி சரி.
அதுக்கிடையில இந்த இதுல இருந்து அடிச்சு குடிச்சு இந்த எல்லாம் சுனாமி சுனாமியில காத்தெல்லாம் அடிச்சு எல்லாம் ஊரெல்லாம் ஊரெல்லாம் எல்லாம் புதஞ்சு போயிடுச்சு.
எல்லாம் தர மாட்டோம் ஐயா, வீடு
ஆ
தரமட்டம் பைத்து
இல்லாம எல்லாம்
அது சரி.
ஓ தரமட்டம் பைத்து.
அள்ளி கொண்டு ஓடுது வெள்ளத்தோட.
ஓ
அப்ப அப்ப நான் வர்ற வரையில இந்த ஒரு ஆள் வந்ததுன்னு அவர் தான் சொன்னார், விதானிட்ட போனா அவர் உதவி செய்வார். எதுவும் செய்வீங்களா?
எல்லாம் உதவி செய்யலாம்.
அவர் செய்வார், அவர் நல்லா செய்வார்.
அது சரி, நான் ஒரு மனுஷியை வச்சு இவ்வளவு கஷ்டப்படுறேன், என்னட்டு ரெண்டு மனுஷியை வச்சு கஷ்டம் சந்தோஷமா இருக்கு.
அதையும் கேட்க அவர் சவுதிக்கு போன வழியா தான் நான் வந்து சமாளிச்சுட்டேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அவங்க வந்த ரெண்டு படியங்களை அவங்க வந்து நல்லா படிச்சு குடிச்சு முன்னேறாங்க. ஒரு படியும் ஒண்ணுத்துக்கு உதவாது.
ஆ ஆ
அந்த குரு அது இதெல்லாம் அடிச்சு இல்லாம அங்கே போய்த்தான், அங்கால பக்கம் போய்த்தான்.
ஆ தம்பி அதெல்லாம் விட்டுட்டு இப்ப நான் வந்து விதாதானே விதானியார், நான் வந்து விமான நீதி, அதாவது கஷ்டப்பட்டாக்களுக்கு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப உனக்கு வந்து ஏழு பிள்ளை ஒரு மனுஷி ஒன்று சவுதிக்கு போட்டு உனக்கு ஒன்று எட்டு ஆஹ் ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது பேரு கண்டா உனக்கு வந்து கொஞ்சம் நிவாரணம் இருக்கு. அந்த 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 என்ன கந்தசாமி வந்து வேணும் உனக்கு.
ஈக்கா ஆ எதுவும் ஈக்கண்டா நீங்க பேரை பஞ்சிட்டு தாங்கலைங்க.
ஓ எல்லாம் உண்டா பேர் இல்லாம போய் இதுல இருக்குது.
ஆ சந்தில ஆ ஆ
ஆஹ் மெட்டதண்டு எங்களுக்கு வந்து எங்கட கிராமத்துக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து கொஞ்சம் காசு அனுப்புறாங்க.
ம் வந்தீக்கா.
அதை வச்சுதான் நான் வந்து இரு உள்ள எங்கட கிராமத்துல இருக்கிற ஆட்களுக்கு உதவி செய்கிறேன். அதே மாதிரி அவனவன் வந்து தங்கட எங்கட கிராமங்களுக்கு உதவி செய்தாங்களாண்டா வெளிநாட்டில் இருக்கிறவங்க, அது ஒரு பெரிய ஒரு இது.
ஆ ஆ ஆ ஆ ஓ அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா
ஓ அப்படி இல்லாட்டி அவங்க சொந்தக்காரனுக்கு காசை கொடுத்து அந்த சொந்தக்காரன் மூலமா அங்க இருக்க கஷ்டப்பட்டாக்களுக்கு உதவி செய்யலாம்.
ஆ ம்
என்ன
கட்சி நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். அ- அதானே இப்பத்த நீங்களே செய்ய வேணும் ஐயா.
ஓ ஓ மோ மோ மோ
நாங்க இப்ப கஷ்டப்பட்டு வந்து எல்லாம் வெள்ளத்தை அடிபட்டு வந்து எல்லாம் இங்க பாருங்க இங்க பாருங்க. அப்ப நீங்க இதான் தாரண்டா தாங்க, நாங்க பிள்ளைகளுக்கு ஒண்ணு கொ- கொடுக்கணும்.
ஓ ஓ நிச்சயமா எல்லாருக்கும் உதவி இருக்கு.
ம்
அப்படி உங்களுக்கு சகோதரங்கள் வெளிநாட்டு இருக்கிறார்கள், சகோதரங்களோ பிள்ளைகளோ போய் ஒண்ணு மில்லியன்டா காசு கேட்கிறாங்களோ அவங்களா பார்த்து நல்லவங்களா பார்த்து கொடுத்தீங்கண்டா அவங்க வந்து உதவி செய்வாங்க கிராமங்களுக்கு.
ஓ இன்ஷா அல்லாஹ் இது எல்லாம் செய்யாங்க.
ஓ ஓ
நீங்கள் வந்து நல்லா உங்களோட மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா செய்றீங்க. அப்ப நீங்க வந்து செய்வோம், அப்ப நாங்க வந்து செய்வோம்.
ஓ
நாங்க
நீங்க இங்க வாங்க இங்க வாங்க, நீங்க இப்படியான உதவிகளை செய்யறா செய்யறா எல்லாரும் வந்து நீங்க
ஓ ஓ
இல்ல
எல்லாம் உதவி செய்யுங்க.
ஓ
விதான நேரம் எல்லாருக்கும் கொடுப்பார்.
எல்லாம் சுத்தமா செய்வார்.
ஓ ஓ இங்க பாருங்க
உண்மையா செய்யணும்.
நம்பிக்கையா நீங்கள்
இங்க பாருங்க, சாமான எல்லாம் வச்சிருக்காரு, எல்லாம் தந்திருக்கார்.
ஓ மற்றது தம்பி, இதுல வந்து மதமோ இனமோ ஒன்றுமே பாகுபாடு பாகக்கூடாது.
நல்ல விஷயம். ஆ ஆ கட்டாயம்
நல்ல
நாங்க வந்து இலங்கை மக்கள் என்று நினைச்சுதான் எல்லாரும் உதவி செய்யணும்.
அப்படித்தான் எல்லாரும் செய்து கொண்டு இருக்கிறாங்க.
ஓ
இப்படியான சுச்சுவேஷன்ல ஐயா நாங்கள் எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். ஒன்று தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், தமிழ் எல்லாரும் ஒன்று இரு
ஒற்றுமையா இருக்கணுமோ சிங்கள மக்கள் ஒண்ணு பாகுபாடு.
ஒரே ஒரே ஒன்றே இருக்கும்,
ஒன்று இருக்க வேணும், எல்லாம் ஒன்றா இருக்க வேண்டும்.
ஓ ஓ அதைத்தான் நாங்க எல்லாருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு நான் சொல்றது
ஆஹ் அதான் இப்ப முக்கியம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஒன்று இருக்க வேணும், எல்லாம் ஒன்றா இருக்கணும்,
ஓ
ஒன்றே இருக்கும்.
ஒன்றா இருக்கணும்.
ஒன்றுக்கு இருக்கிற எல்லாம் ஒன்றா இருக்கணுமா?
ஆ நீங்க அதையும் சொல்லுங்க, ஒன்று எல்லாம் ஒன்றா இருக்கு.
ஒன்றா இருக்கு. ஓ மற்றது நீங்க வந்து எங்கட என்ன kunju kutty அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதான் எங்களுக்கு முக்கியம்.
ஆ ஆ
சரி, இதெல்லாம் ஓகே.
ஆ அப்ப சரி சரி
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஓ
ஜிஎஸ்சி, நீங்க விதானியாரு, நீங்க செய்த உதவியை நாங்க ஒன்னால மறைக்க மாட்டோம்.
மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்.
சரியா? சரியா? அப்ப இன்ஷா அல்லாஹ் உங்களை எல்லாம் சாப்பிடு. அப்ப எதுவும் ஈக்கா எங்களுக்கு ஆ பேக்கில நீங்க ஏன் தாங்களே.
ஓ உங்களுக்கு இருக்கு தம்பி, பேக் கொண்டு யோப்பு. ஆ ஆ வெளிநாட்டுக்காரரோட உதவியால உங்களுக்கு மூக்கு இருந்தா அங்க இடியப்போமா, ஆ புட்டுமா, அரிசி இந்தாங்க.
ஆ ஆ ஆ எல்லாம் ஈக்கா.
ஆ தம்பி
சரி, அவருக்குமே அவருக்குமே
அவருக்கு எனக்கு எல்லாம் எனக்கு
உனக்கு தந்தான், உனக்கு தந்தானோ
அவருக்கு இந்த
நான் தந்தாச்சு, எனக்கு நான்
தம்பி?
கொடுங்களேங்க
ஓ ஓ ஓ ஏடா
தந்தாச்சு.
அவருக்கு.
இவர் தான் புள்ள குட்டிக்காரன், இவருக்கு தான் முக்கியம் ஐயா.
ஓ அது சரி. ஓ
இது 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 வந்து காண எதுவும் ஈக்கா முக்கியம்.
ஓ இந்தா தம்பி.
ஆ ஆ ஆ ஆ சரி, நன்றி நன்றி ஜிஎஸ் விதானியாரு.
ஆ சரி சரி, எல்லாம் சந்தோஷம். ஓ வெளிநாட்டு ஆ
உங்க நீங்கள் இப்படியான உதவி எல்லாரும் செய்யணும்.
நான் செய்யறேன் வெளிநாட்டுக்கார உதவி செய்யறபடியாத்தான் நான் வந்து அதை வச்சு உங்களை செய்கிற ஒழிய எந்த எந்த நான் வீட்டை வித்தோ காணியை வித்தோ செய்ய இல்லை.
ஆ சரி சரியா, எல்லாம் ஆண்டவன் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் எல்லாம் அவன் செய்வான்.
எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க. ஆ ஆ
வாரம் பேச்சு
அவர்களும் நீண்ட ஆயுளோட இருக்கட்டும் வெளிநாட்டுக்காரர்.
ஓ அவங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்கலாம்.
நான் அப்ப விதானே நான் பேச்சு வாரேன் போயிட்டு.
சரி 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 சரி
நாங்க போயிட்டு வரோம் வீராங்க.
ஆ ஆ ஆ ஆ.
சரி சரி. ஆ.